வாழ்க செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணி திருநாடு பாரத மணி திருநாடு நேரில் அனைவருக்கும் வணக்கம் நாம் மன்னர் மன்னர் கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம் வரலாற்று நாவலை பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வரிசையிலே இன்று முதல் பாகம் பரஞ்சோதி யாத்திரையில் முப்பத்தி எட்டாம் அத்தியாயம் கமலி காஞ்சிமா நகரில் சக்கரவர்த்தியின் பிரதான அரண்மனைக்கு பின்புறத்தில் விஸ்தாரமான பூந்தோட்டம் இருந்தது பூந்தோட்டத்தின் பின்புறம் அதிர்ச்சுவரை ஒட்டி சில சிறு கட்டடங்கள் இருந்தன அவற்றில் சில குதிரை லாயங்கள் சில ரதங்களை நிறுத்தும் கொட்டடிகள் மற்றவை ரதசாரதிகளும் தோட்டக்காரர்களும் வசித்த வீடுகள் அந்த வீடுகளில் ஒன்றுக்கு முன்னால் கண்ணபிரான் ஓட்டி கொண்டு வந்த ரதம் நின்றது ரதத்தின் சத்தத்தைக் கேட்டு வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு பெண் குதூகலமாக குதித்து கொண்டு ஓடி வந்தாள் கமலி யாரை அழைத்து வந்திருக்கிறேன் பார் என்று சொல்லொண்டு கண்ணபிரான் ரதத்தில் இருந்து குதித்தான் அதே சமயத்தில் ரதத்தில் இருந்து சிவகாமி இறங்குவதை பார்த்து பாய்ச்சலாக பாய்ந்து சென்று சிவகாமியை ஆர்வத்துடன் கொண்டார் அப்போது வீட்டிற்குள்ளே இருந்து ஒரு பெரியவர் வந்தார் அப்பா யார் வந்திருக்கிறார் பாருங்கள் என்றான் கண்ணபிரான் அந்த பெரியவர் உட்டு பார்த்து விட்டு வாருங்கள் ஐயா என்று சொல்லிக்கொண்டு ஆயனரின் அருகில் சென்றார் பெரியவரும் ஆயனரும் பேசிக்கொண்டே வீட்டு திணையில் அமர்ந்தார்கள் கமலியும் சிவகாமியும் உள்ளே போனார்கள் சிவகாமியும் கமலியும் குழந்தை பிராயத்திலிருந்து தோழிகள் ஆயனர் காஞ்சியில் இருந்த காலத்தில் அவருடைய வீட்டுக்கு அடுத்த வீட்டில் கமலியின் பெற்றோர்கள் வசித்தார்கள் சிவகாமி குழந்தையாக இருந்த அவளைக் அவளை காட்டிலும் ஒன்றரை வயது மூத்தவளான கமலி சிவகாமியை தன் மடியில் வைத்து தங்கச்சி என்று அருமையாக அழைத்து சீராட்டுவார் குழந்தை சிவகாமியும் அக்கா அக்கா என்று மழலை சொல்லி குளறுவாள் இவ்வாறு ஆரம்பித்த அக்குழந்தைகளின் சிநேகமும் நாளுக்கு நாள் வளர்ந்து முதிர்ந்து வந்தது ஆயினர் காட்டுக்குள்ளே சென்று வீடு கட்டி கொண்டு வசிக்க தொடங்கிய பிறகு கமலி அடிக்கடி அங்கு வந்து மாதக்கணக்கில் தங்கியிருப்பாள் சிவகாமி ஆட்டம் பயிலும் போதெல்லாம் கமலி அவள் எதிரில் இருந்து இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருப்பாள் அவளுடைய ஆட்டத்திறமையை பாராட்டுவாள் என் தங்கச்சிக்கு என ஈரேழு பதினாலு உலகத்திலும் கிடையாது என்பாள் ஆயனருக்கு அடுத்தபடியாக சிவகாமிக்கு ஆட்டக்கலையில் ஊக்கமளித்தவள் கமலி என்றுதான் சொல்ல வேண்டும் கமலியின் தகப்பனார் காஞ்சியில் பெயர் பெற்ற குதிரை வியாபாரி அரேபியா முதலான வெளி தேசங்களில் இருந்து அவர் குதிரைகள் தெரிவிப்பார் மாமல்லபுரத்து துறைமுகத்தில் கப்பலில் வந்து குதிரைகள் இறங்கும் அவற்றை காஞ்சிக்கு கொண்டு வருவார் முதலில் அரண்மனை குதிரை ஆயத்தின் தலைவரும் பல்லவ சைனியத்தின் குதிரைப்படை தலைவரும் வந்து புதிதாக தெரிவிக்கப்பட்ட குதிரைகளை பார்ப்பார்கள் அவர்கள் தங்களுக்கு வேண்டியவற்றை வாங்கி கொண்டது போக மற்ற குதிரைகளைத்தான் பொது ஜனங்களுக்கு விற்கலாம் இதன் காரணமாக அரண்மனை குதிரை தலைவர் அடிக்கடி கமலியின் தந்தையை சந்திப்பதற்காக அவருடைய வீட்டுக்கு வருவது சில சமயம் அவருடன் அவருடைய மகனும் வருவான் அந்த வாலிபன் பெயர்தான் கண்ணபிரான் தந்தைமார்கள் இருவரும் குதிரை பரிவர்த்தனை விஷயமாக பேசிக்கொண்டிருக்கையில் மகனுக்கும் மகளுக்கும் இடையே இருதய பரிவர்த்தனை நடந்து கொண்டிருந்தது இரு குடும்பத்தாருக்கும் விஷயம் தெரிந்த போது கண்ணபிரானுக்கும் கமலிக்கும் கல்யாணம் செய்து வைத்தார்கள் இது நடந்து ஒன்றரை வருஷம் ஆயிற்று இந்த ஒன்றரை வருஷமும் சிவகாமியும் கமலியும் சந்திக்கவில்லை என்றாலும் அவர்களை ஒருவரை ஒருவர் நினையாத நாள் கிடையாது இரவு உணவு அருந்திய பின்னர் ஆயனரும் அரண்மனையின் அஸ்வபாலரும் வாசல் திண்ணையில் காற்றோட்டமாக படுத்துக்கொண்டு யுத்த நிலைமையை பற்றி பேச தொடங்கினார்கள் வீட்டுக்குள்ளே அரண்மனை பூந்தோட்டத்தை அடுத்திருந்த அறையில் சிவகாமியும் கமலியும் பழுத்து பேசிக் கொண்டிருந்தார்கள் ஆனால் அவர்கள் யுத்தத்தை பற்றி பேசவில்லை கமலியின் இல்வாழ்க்கை தான் அவர்கள் சம்பாஷணையின் முக்கிய விஷயமாக இருந்தது இடையிடையே கலீர் கலீர் என்று அவர்கள் குதூகலமாக சிரிக்கும் சப்தம் கேட்டது இரவு ஒன்றரை ஜாமத்துக்கு மேல் ஆனபோது வாசல் திண்ணையில் இருந்த ஆயனர் அம்மா சிவகாமி உதயத்திற்கு முன்னால் நாம் புறப்பட வேண்டும் பேசியது போதும் தூங்கு என்றார் கமலியும் சிவகாமியும் உடனே கண்ணை மூடிக்கொண்டு தூங்குவதற்கு பிரயத்தனம் செய்தார்கள் சிறிது நேரமானதும் சிவகாமி தூங்கி விட்டதாக எண்ணிக்கொண்டு கமலி சத்தம் செய்யாமல் எழுந்திருந்து அந்த அறையின் ஒரு பக்க கதவை திறந்து கொண்டு அடுத்த அறைக்குள் சென்றார் சிவகாமி கண்ணை மூடிக்கொண்டிருந்தாலே தவிர உண்மையில் தூங்கவில்லை அவளுடைய உள்ளத்தில் எத்தனை எத்தனையோ எண்ணங்கள் அலைமேல் அலையெறிந்து தோன்றிக் கொண்டிருந்தது கமலிக்கு கண்ணபிரான் மேல் காதல் உண்டான நாளிலிருந்தே அவள் தன்னுடைய அந்தரங்கத்தையெல்லாம் சிவகாமியிடம் அடிக்கடி சொல்வது உண்டு ஆரம்பத்திலிருந்தே கமலியின் காதல் இருந்தது எவ்வித துக்கமோ வேதனையோ அவள் மனதில் ஏற்பட்டதில்லை அந்த நாட்களில் அவனுடைய பேச்சு ஒரே குதூகலமாகவும் எக்களிப்பாகவும் இருந்து வந்தது கல்யாணத்திற்கு பிறகு அந்த தம்பதியின் இல்வாழ்க்கையும் அவ்விதமே குதூகலமாக இருக்கிறது என்பதை இப்போது சிவகாமி தெரிந்து கொண்டார் ஆனால் தன்னுடைய காதல் மட்டும் ஏன் இவ்வளவு வித்தியாசமாக இருக்க வேண்டும் அதில் எத்தனை வேதனை எத்தனை ஆத்திரம் எத்தனை கோபதாபம் கமலியின் குதூகலமான காதலிக்கும் தன்னுடைய வேதனைமயமான காதலிக்கும் உள்ள வித்தியாசத்தை எண்ணி பார்க்க பார்க்க தனக்கு தகுதியில்லாத இடத்தில் காதலை செலுத்தியது தான் தன்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் காரணம் என்று சிவகாமிக்கு தோன்றியது அவரோ பெரிய சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனத்துக்கு உரியவர் நாமோ கல்லில் உளியினால் வேலை செய்யும் சிற்பியின் மகள் அவருடைய காதலுக்கு நாம் ஆசைப்படுவது பெரிய பிசகுதான் ஆனால் இந்த பிசகு காரணம் யார் இந்த ஏழை சிற்பியின் மகளை தேடிக்கொண்டு அவர்தானே வந்தார் ஒரு கவலையுமின்றி காட்டில் துள்ளி விளையாடும் ஆணை போல் குதூகலமாக ஆடி பாடிக்கொண்டிருந்த அவலை பெண்ணின் உள்ளத்தில் அவர்தானே ஆசை தீய மூட்டினார் ஆகா அந்த ஆசையானது இப்போது இப்படி பெருநெருப்பாய் மூண்டுவிட்டதே உடம்பையும் உள்ளத்தையும் இப்படி தகிக்கின்றதே சற்று நேரம் புரண்டு புரண்டு பார்த்தும் தூக்கம் வராமல் போகவே சிவகாமி படுக்கையை விட்டு எழுந்தார் அந்த அரகின் பின்புறச் சுவரில் இருந்த பலகனியின் மாடத்தில் உட்கார்ந்தாள் அவள் எதிர்பார்த்தபடியே பலகனியின் வழியாக பங்குனி மாதத்தை இளந்தென்றல் ஜிலுஜிலுவென்று வந்து கொண்டிருந்தது அது சும்மா வரவில்லை அரண்மனை பூந்தோட்டத்தில் இருந்த ஷண்பக மரங்களில் நுழைந்ததும் மல்லிகை செடிகளின் மீது தவழ்ந்தும் அந்த மலர்களின் இன்ப நறுமணத்தை அளாவிக் கொண்டு வந்தது ஆவிதம் செண்பகமும் மல்லிகையும் கலந்து உண்டான சுகந்தமானது சிவகாமியின் உள்ளத்தில் ஏதோ தெளிவில்லாத பழைய ஞாபகங்களை உண்டாக்கிற்று எத்தனை எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் ஜென்ம ஜென்மாந்தங்களில் இதே விதமான நறுமணத்தை அவள் நுகர்ந்தது போலவும் அந்த காலங்களிலும் இதே விதமான இன்ப வேதனை அவள் மனதில் குடிகொண்டிருந்தது போலவும் மங்கிய நினைவுகள் உண்டாகின தனது அன்பை கவர்ந்து உள்ளத்தை கொள்ளை கொண்ட ஆருயிர் காதலன் தனக்கு வெகு சமீபத்தில் இருந்தும் அவனை அடைய முடியாதிருப்பது போலவும் இருவருக்குமிடையில் இன்னதென்று தெரியாத இடையூறுகள் முளைத்து பெரிய கரிய நிழல் உருவங்கள் எடுத்து நிற்பது போலவும் மனதில் பிரம்மைகள் உண்டாயின இத்துடன் கமலி என்ற இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் திரு அமரர் கல்கி அவர்கள் தொடர்ந்து பேனாமன்னர் அமரர் கல்கியின் சிவகாமியின் சோதம் வரலாற்று நாவலை பாரதமணி பாரத மணி திருநாடு சேனலை தொடருங்கள் ஆர்வமுள்ள பிறருக்கும் இந்த வரலாற்று நாவலை பகிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த்